பத்தே நாள் மட்டும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த மந்த் எண்ட் ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. Full and full offer collection கொடுத்துட்டு இருக்காங்க, அதுவும் ஹோல்சேல் பிரைஸ்ல. ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாயில இருந்தே குர்த்திஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, L X L double X L size உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. Okay, X L double X L seventy five மட்டும்தான். ஓகே, முப்பது ரூபாய்க்கு ஷால் உங்களுக்கு இருநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த குர்த்தி இப்போ வந்து நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இருநூறு ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். இது ஆக்சுவலா உங்களுக்கு ஹோல்சேல் ஷாப்ல. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கு, ரியான்லயும் இருக்கு. Just one fifty only. Two ஃபிஃப்டிக்கு கொடுத்தது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இப்போ ட்ரெண்டிங் இருக்கக்கூடிய இந்த மாதிரி டிஷ்யூ பேஸ்ல இருக்கக்கூடிய குர்த்திஸ் ரொம்ப ட்ரெண்டு. இதெல்லாம் நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். இது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒர்க்கு. ஸோ இங்க மேலேயும் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல பாருங்க, சூப்பர் ஒர்க், ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, பியூர் காட்டன்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு பியூர் காட்டன்ல. Okay, L X L double X L நல்ல ஹெவி காட்டன்ல கொடுத்துருக்காங்க. L X L double X L size. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எந்த ஷாப்ல இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா full and full offer collection கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஹோல்சேல் பிரைஸ்ல ஹோல்சேல் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய நீங்க வந்து பல்கா எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ரீட்டைலுக்கு எடுக்கணும்னா கூட நீங்க டைரக்டா ஷாப்புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஹோல்சேலுக்கு உங்களுக்கு கொரியர் மூலமாவும் அனுப்பிச்சுடுவாங்க. ரீட்டைலுக்கு நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஷாப்ல இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல தான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த ஷாப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல பிரகாசம் சிக்னல் இருக்கு இல்லைங்களா? நீங்க உக்கடத்துல இருந்து வரும்போது பிரகாசம் சிக்னல் வந்ததும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே பேரூர் ரோடு வந்து உங்களுக்கு ஜாயின் ஆகும். ஸோ பேரூர் ரோட்ல நீங்க லெஃப்ட் எடுத்ததுமே fourth building Shree Bheru Tex வந்து லொகேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க வந்து படி ஏறி வந்ததும் மேல வரணும், ஓகேங்களா? மேல வந்துதான் நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ் வந்து இருக்கு. ஃபோர்த் பில்டிங்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. ஸோ ஜஸ்ட் நீங்க நாலு படி ஏறினீங்கனாலே போதும், நீங்க ஸ்ரீ பேரு டெக்ஸ்க்கு நீங்க வந்துடலாம். ஸோ இங்க வந்ததுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப்ஸ், ஷாலு, லெகின்னு, அது மட்டும் இல்லாம பிளவுஸ், ரெடிமேட் பிளவுசஸ் இருக்கு. நிறைய tops, two piece set, three piece set நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே பல்க் பல்கா ஹோல்சேலா எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து எனக்கு ஒரு பீஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்க தாராளமா டேரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ரீட்டைலுக்கும். கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு குர்த்திஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துடலாம். ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாயில இருந்தே குர்த்திஸ் இருக்குங்க. அப்படி இதெல்லாம் ஹண்ட்ரட் தான்.
இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஓகே, இதுல என்னென்ன சைஸ் கிடைக்கும்?
L X L double X L.
கிடைக்கும்.
ஆ
ஓகே, ஸோ இதெல்லாம் பாருங்க, L X L double X L size உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதை நீங்க நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு நீங்க வந்து சேல் பண்ணிக்கலாம். நூற்றம்பது ரூபாய், இரநூறு ரூபாய், அது உங்களோட சாய்ஸ்ல நீங்க பண்ணிக்கலாம்.
ரீட்டைலுக்கு வாங்கினாலும் சேம் ப்ரைஸா?
ஆ, same price.
Price தான். ஓகே, ஸோ நீங்க வந்து டேரக்டா வந்து பாருங்க. ரீட்டைலுக்கு நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஸோ இதில் பாத்தீங்கன்னா ஒரு பேக்ல எடுக்கிறீங்கன்னா அதுல கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். அடுத்த ரேஞ்ச் எதுங்க?
அடுத்த ரேஞ்ச் வந்து இது எல்லாம் two fifty three fifty item.
ஆ ஓகே, பத்து நாள் ஆஃபர்.
இது வந்து ஆஃபர் போடுறதுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். பத்து நாள் ஆஃபர்.
ஓகே, உங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்தே நாள் மட்டும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த மந்த் எண்ட் ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இருநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த குர்த்தி இப்போ வந்து நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஹோல்சேல் பிளஸ் ரீட்டைல் ரெண்டுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நீங்க வெளியூர்ல இருந்து ஹோல்சேல் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு கொரியர் ஆப்ஷன் இருக்கு. நீங்க கொரியர் மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. Just one fifty only. So miss பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
எல்லாம் ஜெய்ப்பூர் Material.
Jaipur material. Okay, so இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கு, ரியான்லயும் இருக்கு. Just one fifty only. Two ஃபிஃப்டிக்கு கொடுத்தது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. ஃபுல்லா த்ரெட் ஒர்க், ஃப்ரண்ட்ல, ஸ்லீவ்ல, பேக்ல எல்லாமே thread work.
One
Just one fifty தான், நூற்றம்பது ரூபாய். சூப்பரா இருக்கு. இதுவும் பாருங்க, இதுவும் நல்லா இருக்குங்க. பியூர் காட்டன் ஃபேப்ரிக்கு. நிஜமா நூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்காது. மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. ரீட்டைல் கஸ்டமர் டேரக்டா வாங்க. இது பாருங்க, ரொம்ப அழகா. இது வந்து டபுள் கலர், சைட்ல இங்கெல்லாம் பாருங்க, செம ஒர்க்குங்க. ஆனா நூத்தம்பது ரூபா தான்.
இது பாருங்க,
Just one fifty. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இதெல்லாம் ஒன்
இங்க ஃபுல்லா வச்சிருக்காங்க. நீங்க ஷாப்குள்ள என்டர் ஆனதுமே பாத்தீங்கன்னா ஃபுல் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இதுல எது எடுத்தாலும் சரி நூத்தம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் என்ன ரேஞ்ச் பார்க்கலாங்க?
Two hundred.
Two hundred. எல்லாம் பாருங்க, நல்லா இருக்குங்க. சில்வர் லைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. L X L double X L size வெறும் இரநூறு ரூபாய் மட்டும்தான். இதுல பாருங்க, கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ரயான்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இரநூறு ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். இது ஆக்சுவலா உங்களுக்கு ஹோல்சேல் ஷாப்ல ஹோல்சேலுக்கு நீங்க நிறைய எடுத்துக்கலாம். பட் ரீட்டைல் வேணும் அப்படின்னா கூட நீங்க தாராளமா வந்தும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வெளியூர் கஸ்டமர் வந்து ரீட்டைலுக்கு கேட்பீங்க. நீங்க வந்து மினிமம் ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல கண்டிப்பா கொடுப்பாங்க. சரிங்களா? நீங்க வந்து ஃபீல் பண்ணவே வேண்டாம். இதெல்லாம் பாருங்க, இரநூறு ரூபாய் மட்டும்தான். நீங்க ரெகுலர் ஒர்க்கு, டெய்லி ஒர்க் எல்லாம் போட்டுக்கலாம். இதுல நிறைய இருக்குங்க, ஸ்டாக்ஸ் ஃபுல்லா இருக்கு. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் தான். இது எல்லாமே எந்த குர்த்தி எடுத்தாலும் இரநூறுபா. நம்ம சாம்பிள்ஸ் தான் பாக்குறோம். பட் ஷாப்புக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்?
நெக்ஸ்ட் வந்து tussar silk material readymade top.
Tussar silk. Okay, so இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு டெசர் சில்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ட்ரெண்டிங் இருக்கக்கூடிய இந்த மாதிரி டிஷ்யூ பேஸ்ல இருக்கக்கூடிய குர்த்திஸ் ரொம்ப ட்ரெண்டு. உங்க ஷாப்ல என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
இது வந்து three fifty rate.
Three fifty தான்.
ஆ,
ஓகே, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங்கோட இருக்கும். ஃபுல் லென்த் லைனிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து ரீட்டைலுக்கும் எடுத்துக்கலாம், ஹோல்சேலுக்கும் எடுத்துக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு டிஷ்யூ பேஸ்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனியா இருக்கு. நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கே போட்டுக்கலாங்க. ஸோ மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன், ஒரு கலெக்ஷன் இல்ல, ரெண்டு கலெக்ஷன் இல்ல, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு. இதெல்லாம் எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாய் தான்.
இது western ஜார்ஜெட்ல
அடுத்தது western collection, georgette fabric. Okay, georgette ஃபேப்ரிக்ல பாக்குறோம். இங்க பாருங்க, ஃபுல் லென்த். இதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க?
எல்லாம் three fifty range.
Three fifty தான், முந்நூற்றம்பது ரூபாய் தாங்க. இதெல்லாம் நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ லைனிங்கும் பாருங்களேன், கீழே ஃபுல் லென்த் லைனிங், அதுவும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. இதெல்லாம் பட் ஃபுல் லென்த் லைனிங் உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாய். சீரியஸாக என்னால் நம்ப முடியல. ஆனால் ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிள் தான். பட் பல்காக நீங்கள் ஷாப்புக்கெல்லாம் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் எடுத்து சேல் பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது. ஸோ இந்த ஸ்லீவ் எல்லாம் பாருங்க. நீங்க ஒரு பீஸ் வேணும்னா கூட நீங்க டைரக்டா வந்து பாருங்க. இந்த நெக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. அதுவும் ஃபுல் லென்த்ல கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் அப்படியே தான் இருக்கும். நீங்க இதெல்லாம் நீங்க வச்சு கூட வித்துக்கலாம். உங்களுக்கு வந்து அப்படியே எப்பவுமே ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன் இதுதான். Four hundred. Okay, இன்னும் கொஞ்சம் ம் M to double X L size.
Size சொல்லுங்க main M to double X.
இது கொஞ்சம் ப்ரீமியமான குவாலிட்டியில உங்களுக்கு ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். Four hundred.
Ah four
Okay, four ஹண்ட்ரட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாருங்க, Cloth சூப்பரா இருக்குங்க.
silk.
நல்ல ஒரு two tone full stone work டிசைனோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். ரொம்ப நல்லா ஷைனியா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஸோ நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் எல்லாமே இருக்கு. பட் நம்ம எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஹோல்சேல் ஷாப்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு. பட் எல்லாமே பார்க்கணும்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வேணும். அதனால தான் நம்ம சாம்பிள்ஸ் மட்டும் பார்க்குறோம். நீங்கள் டேரெக்டாக வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஹோல்சேலுக்கு வேணாலும் சரி, இல்லை ரீட்டைலுக்கு வேணும்னாலும் சரி, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, வித் பெல்ட்டோடய உங்களுக்கு நானூறு ரூபாய் தான். ஸ்லீவ் எல்லாம் உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல ப்ரீமியமான ஹெவி குவாலிட்டியில் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஒரிஜினல் மிரர் ஒர்க். இது எதுவுமே ஃபாயில் பிரிண்ட்டாக உங்களுக்கு கிடையாது. த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷனுங்க. ஸோ இதில் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இது வந்து பாருங்க, உங்களுக்கு டபுள் டோனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குங்க, செமையா இருக்கு இல்லையா? கீழே பார்டர் எல்லாம் பாருங்க, ஃபுல் ஸ்டோனு. இங்கே நல்லா உங்களுக்கு ஒர்க்கோட இருக்கு. உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் தான். சூப்பர் கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஹோல்சேல் பிளஸ் ரீட்டைல் ரெண்டுமே உங்களுக்கு அவைலபிள் தான். இங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்கு. குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கு. எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் ஃபுல்லா வச்சிருக்காங்க. நாங்க சும்மா ஒரு ஒரு பீசஸ் மட்டும் தான் எடுத்து காட்டிட்டு இருக்கோம். இதெல்லாம் வேர் பண்றதுக்கு நல்லா இருக்கும். இங்க ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் உங்களுக்கு ஸ்டாக்ஸ் இருக்கு. நீங்க எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம், எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இதெல்லாம் பிளஸ் சைஸுங்களா?
Ah
சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா லென்த்தி பிரெத் பாருங்க, எவ்வளவு பிரெத்னு. சைஸஸ் எது வரைக்கும் இருக்கு?
Three X L, four X L, five X L.
Okay, three எக்ஸ்எல்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தனியா வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் எவ்வளவு நாள் ரெகுலர் இருக்கு?
ரெகுலர்.
ஓகே, ஸோ இதெல்லாம் என்ன பிரைஸ் வருதுங்க?
இது four hundred to four fifty, five hundred அந்த ரேஞ்ச் இருக்கும்.
ஓகே, நானூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
சைஸ் வந்து பிக் சைஸ் இருக்கும் அது.
ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ் சைஸ் குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கும். நல்லா ஹெவி குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. பிளஸ் சைஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஹோல்சேல் பிளஸ் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குங்க. ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, இப்போயே ஆர்டர் போட்டுக்கோங்க. டேரக்டா வரீங்கன்னா டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒர்க். ஸோ இங்க மேலேயும் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல பாருங்க, சூப்பர் ஒர்க், ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ் சைஸ்ல முக்கியமா வச்சிருக்காங்க செப்பரேட்டா. இந்த பாருங்க, நெக் பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? இதுவுமே உங்களுக்கு three X L, four X L, five X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு. பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்?
நெக்ஸ்ட் வந்து ஃபோர் நைன்ட்டிலேருந்து set start இருக்கு.
Set, three piece set.
Three piece set.
Okay, so உங்களுக்கு பாருங்க, த்ரீ பீஸ் செட்டுங்க, ஃபோர் நைன்டி.
Ah, four ninety.
Okay, இதுல என்னென்ன சைஸஸ் கிடைக்கும்?
M to double X L எல்லாம் காம்போ செட் தான் வரும்.
M to double X L size உங்களுக்கு கிடைக்கும். த்ரீ பீஸ் செட்டுங்க உங்களுக்கு ஃபோர் நைன்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதுல உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. டிஜிட்டல் பிரிண்ட்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல வச்சு வச்சிருக்காங்க. ஸோ சப்போஸ் நீங்க டேரக்டா வரீங்க அப்படின்னா நீங்க டேரக்டா வந்து எவ்வளவு வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பேண்ட்டு, ஷாலு, டாப் மூணுமே செட்டா உங்களுக்கு வந்துடும். ஸோ நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ Shree Bheru Tex வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
இது வந்து five fifty.
பிரகாசம் பஸ் ஸ்டாப்ல இருந்து அந்த சிக்னல்ல இருந்து நீங்க வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னாலே போதும், பேரூர் ரோட்ல தான் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம். இதெல்லாம் பாருங்க, இன்னும் ஹெவி குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. இது என்ன ரேட் வரும்?
Five fifty.
Five fifty, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்.
அதுலேயும் M L X L double X L size.
Double X L, okay. M to double X L size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க.
இந்த மாதிரி துப்பட்டா.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ துப்பட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிராண்டாகவும் ப்ரீமியமாகவும் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். லென்த் அண்ட் பிரெத் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இது ஆக்சுவலி உங்களுக்கு த்ரீ பீஸ் செட்டு அப்படியே உங்களுக்கு வந்துடும். இதெல்லாமே பாருங்க, இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பீஸ் செட்டு தான். இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. கலர்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிள் தான். இதுலயே ஒர்க் கூட இருக்கு.
ம் ஏ कौन है?
இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒர்க் கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. ஸோ அடுத்தது இதுலயே பாருங்க, இந்த டாப் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
बात करे एक मिनट. हाँ இல்லை हाँ இது
இது பாருங்க, இந்த மாதிரி மேல ஒர்க் கூட இருக்கு. இதுக்கோட ஷால் பேண்ட் இது. ஓகே, இதோட ஷால் பேண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இதுலயுமே உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இது வந்து cotton Base.
dark colours. Okay, pure காட்டன்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு பியூர் காட்டன்ல பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஷாலு, டாப்பு இது எல்லாமே நல்ல ஒரு பியூர் காட்டன், சூப்பராக இருக்கும். நீங்கள் regular wear, office wear, college வேர்க்கெல்லாம் அழகாக போட்டுட்டு போகலாம். நல்லா சாஃப்டாகவும் லைட்டாகவும் இருக்கும். ஷால் பாருங்க, ஷால் லென்த் அண்ட் பிரெத்து நல்லா இருக்கு, பெருசாக கொடுத்துருக்காங்க. ரேட்டு
ஆ, இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படி வரும்.
Six fifty. Okay, இது கலர்ஸ் பாருங்க.
ஆ, அதுலேயே கலர்.
பியூர் காட்டன்லேயே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்குங்க. ஸ்டாக் ஃபுல்லாக வச்சிருக்காங்க. பட் நம்ம வந்து சாம்பிள்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாமே வந்து நம்ம வீடியோல பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஆர்கன்ஸா செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஃபிஃப்டிக்குள்ளே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ தான் பார்சல் வந்துச்சு. ஸோ அதனால எக்ஸாக்ட் ப்ரைஸ் தெரியாது. இது பாருங்க, இது சூப்பராக இருக்குங்க. பீச் கலர் ரொம்ப அழகா இருக்கும். ஆர்கன்ஸோ டாப் பார்த்துருக்கோம். ஆர்கன்ஸோல அதுவும் ஃபுல் ஆர்கன்ஸோல இந்த மாதிரி செட்டு ரொம்ப அழகா இருக்கும், நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் செம்மையாக போட்டுட்டு போகலாம். காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரியெல்லாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா full organza set six fifty to seven ஃபிஃப்டிங்க. Miss பண்ணிடாதீங்க. ஆன்லைனில் வேணும் அப்படின்னா தாராளமாக ஹோல்சேலுக்கு நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரீட்டைலுக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூர் கஸ்டமர் ரீட்டைலுக்கு வேணும் அப்படின்னா மினிமம் த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்?
லெக்கின்ஸ் பார்க்கலாம்.
Leggings.
XL double X L.
Okay, so இந்த லெக்கின்ஸ் எல்லாம் பாருங்க. இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து செவன்ட்டி ஃபைவ் வரும், X L double X L.
Okay, X L double X L seventy five மட்டும்தான்.
இது வந்து நல்ல quality.
Branded.
Ah, brand.
Okay, branded leggings one seventy five.
One seventy five.
இங்கே பாருங்க, நல்லா உங்களுக்கு ஃபோர் வேல கொடுத்துருக்காங்க. ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு பிராண்டட். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. ஸோ ஜஸ்ட் மாடலுக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது என்ன கலெக்ஷன்? ஓகே, முப்பது ரூபாய்க்கு ஷால் உங்களுக்கு. ஸோ சிங்கிள் பீஸ் வந்து நீங்கள் தேர்ட்டி ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஷால்ஸ்.
இது Eighty rupees.
அடுத்தது என்ன ரேஞ்ச்? இது பாத்தீங்க எண்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ரேஞ்சஸ்லயுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. மினிமம் தேர்ட்டி ருபீஸ்க்கு ஷால் வச்சிருக்காங்க. இது வந்து எயிட்டி ருபீஸ் ஷால். அடுத்து நைன்டி ருபீஸ்.
இது வந்து நைன்ட்டி ருபீஸ்.
இது பாத்தீங்கன்னா நைன்டி ருபீஸ் உங்களுக்கு கோல்டு கிளிட்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, ஹெவியா இருக்கு, முக்கியமா அதுதான். ஸோ அடுத்தது இந்த ஷால் பாருங்க.
இது ஓப்பன்.
இது என்ன ரேட்டு?
இது நைன்ட்டி ருபீஸ்.
நைன்டி ருபீஸ். உங்களுக்கு பாத்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த ஷால் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்கு, கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. ஹோல்சேல் பிளஸ் ரீட்டைல் ரெண்டுமே உங்களுக்கு அவைலபிள் தான். இதெல்லாம் என்ன rate?
One one five.
One one five, நூற்றி பதினஞ்சு ரூபாய் உங்களுக்கு netted shawl.
One twenty five.
இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். அதுவும் நல்லா கிராண்டாக இருக்கு. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். நம்ம பேரூர் டெக்ஸ் வந்து பாருங்க, பேரூர் ரோட்ல தான் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம Coimbatore town hall Prakasam bus ஸ்டாப்ல எயிட்டி டு ஹண்ட்ரட் ருபீஸ்ல உங்களுக்கு ஸ்டோல் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
இது வந்து ஸ்டார்.
ஸோ அதுலேயே உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. நீங்கள் எது வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஸ்டோல் வெரைட்டிஸ் எண்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு நூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு.
இது multi colour big.
Dupatta. Okay, multi colour.
Ah, multi colour.
Okay,
இது ஓப்பன்
एक सौ पंद्रह तीन,
ஓகே, இது பாருங்க, உங்களுக்கு மல்டி கலர்ல நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ற மாதிரி போட்டுக்கலாம்.
एक सौ पंद्रह तीन,
பயங்கர லென்த்துங்க, பிரெத்தும் இருக்கு, லென்த்தும் இருக்கு.
एक सौ पंद्रह वन वन फाइव में तीन, एक सौ एक सौ पच्चीस में एक, एक सौ
அது பாருங்க, பிளாக் சூப்பரா இருக்கு. எல்லாத்துக்குமே நீங்க போட்டுக்கலாம். ரேட்டு
இது வந்து ஒன் ஒன் டென். ஆ ஆ நூற்றி பத்து, ஒன் டென்.
நூத்தி பத்து ரூபாய்.
छः पीस
நூத்தி பத்து ரூபாய் உங்களுக்கு. சூப்பரா இருக்கு. லென்த் பாருங்களேன், உங்களுக்கு லென்த்தும் நல்ல லென்த்து, ரெண்டும் ஈக்குவல் லென்த்து, ஃப்ளோர் லென்த்து, அகலமும் கொடுத்துருக்காங்க.
இதில் கலர்ஸ் வேணும்
நூத்தி பத்து ரூபாய்க்கு செம வருது.
கலர்ஸ் வேணும்.
கலர்ஸ் பாருங்க, இதுல கலர்ஸ் இருக்கு. இந்த ஷால்லேயே உங்களுக்கு கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் தான். நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். நூத்தி பத்து ரூபாய்க்கு ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அடுத்து நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து நைட்டிங்க. நைட்டிஸ் பாருங்க, நல்ல ஹெவி குவாலிட்டி.
அப்படியா? ஃபோன் சரி,
ஹைட் பாருங்க, நல்ல ஹைட்ல உங்களுக்கு
ஆ
ஃபோன்லாம் இல்லை,
கொடுத்துருக்காங்க.
ஆ
ஸோ இது என்ன ரேட்டுங்க?
நல்லா வருவாங்களா?
இது வந்து ஒன் நைன்ட்டி வரும்.
ஒன் நைன்டி, நூற்றி
ஒன் நைன்ட்டி.
அவர் இங்கிருந்து வருவார்.
தொண்ணூறுபா.
ஆ L X L double X L.
ஓகே, நூற்றி தொண்ணூறுபா. Okay, L X L double X L நல்ல ஹெவி காட்டன்ல கொடுத்துருக்காங்க.
அவர் வருவார்.
L X L double X L size. Collections பாருங்க, நிறைய இருக்கு. நாங்கள் எல்லாத்துலேயும் சிங்கிள் பீஸ் தான் காட்டிட்டு இருக்கோம். இதுவும் சாம்பிள்ஸ் தான். ஸோ டேரெக்டாக வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரில் மாடலில் வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்கு. ஸோ உங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்க. பட் குவாலிட்டி செம குவாலிட்டிங்க. சீரியஸாகவே நைட்டியோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு.
நைன் நைன்ட்டி போட்டிங்களா?
லென்த்தும் சூப்பராக இருக்கு. நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தானா?
Ah one ninety. அப்புறம் Triple XL வந்து தனியாக இருக்கும்.
One nine. ஓகே ஓகே, மினிமமே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ளேயே உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும்.
அது வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாசோஸ் பார்க்க போகிறோம். பிளாசோஸ் என்ன ரேட்டுங்க?
One forty five.
One forty five. இதில் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
கூட லோக்கல் நாலு மாதம் ஆச்சு யூடியூப்
நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ரீட்டைலுக்கு எடுக்கிறீங்கன்னா மினிமம் த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கொரியர் ஆப்ஷன் இருக்குது.
யூடியூப் எனக்கு
சிங்கிள் பீஸ் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக ஷாப்புக்கு ரீட்டைலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பட் ஹோல்சேலுக்கு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் சனிக்கிழமை அவர் திங்கக்கிழமை தான் சொன்னேன்.
இது என்ன பேண்ட்டு?
இது cigarette pant
சனிக்கிழமை
Okay, price one ninety, நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு சிகரெட் பேண்ட்டு.
one ninety. இது வந்து வெஸ்டர்ன் பேண்ட்.
ம் வெஸ்டர்ன் பேண்ட்டுங்க.
சனிக்கிழமை ஒன்று போட்டுறேன், திங்கக்கிழமை
ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு
கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ எந்த கலர் வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து ஹோல்சேலுக்கு முக்கியமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ரீட்டைலுக்கும் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ரீட்டைலுக்கு ஆன்லைனில் மினிமம் த்ரீ தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் கோயம்புத்தூர் பீப்புள் இங்கே பக்கத்தில் சரௌண்டிங்ஸில் இருக்கீங்கன்னா டேரெக்டாகவே வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் லைக் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.